நாங்கள் ஒரு செயலை செய்தாலும் சரி, ஒரு அமலை செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாங்கள் அதனுடைய கூலியை அல்லாஹ்விடம் மாத்திரம் எதிர்பார்ப்பது. நம்மில் சிலர் இன்று நாங்கள் அமல்களை செய்கிறோம், சதக்கா கொடுக்கிறோம், தொழுகிறோம், நோன்பு நோட்கிறோம். இது மக்கள் என்னை புகழோனும், மக்கள் என்னை பற்றி பேசணும், மக்கள் என்னை பார்ப்பதற்காக வேண்டி என்று சொல்லி இன்று நம்மில் சிலர் இப்படியான அமல்களை செய்து வருகிறோம். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மன் ஸல்லா யுராஇ ஃபகத் அஷ்ரக வமன் ஸாம யுராஇ ஃபகத் அஷ்ரக வமன் தஸத்தக யுராஇ ஃபகத் அஷ்ரக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஒருவர் மற்றவர்களுக்கு பார்ப்பதற்காக வேண்டி தொழுகிறார், அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார். மற்றவர்கள் பார்ப்பதற்காக வேண்டி நோன்பு நோட்கிறார், அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார். மற்றவர்கள் பார்ப்பதற்காக வேண்டி சதக்கா கொடுக்கிறார், அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நாங்கள் ஒவ்வொருத்தரும் நாங்கள் செய்யக்கூடிய அமல் யாரும் பார்த்தாலும் சரி, எப்படியாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் எங்களை பற்றி எதை நினைச்சாலும் சரி, நாங்கள் இதுக்கான கூலியை அல்லாஹ்விடம் மாத்திரம்தான் எதிர்பார்க்கிறோம். அது தொழுவையா இருக்கலும், சதக்காவா இருக்கலும், நோம்பா இருக்கலும், எதுவாக இருந்தாலும் இதுக்குரிய கூலியை அல்லாஹ் எனக்கு தருவான். மற்றவர்கள் என்ன புகழ தேவையில்ல, மற்றவர்கள் என்ன பேசணும் என்ற அவசியம் இல்லை, மற்றவர்கள் குறை பேசுகிறார்களா பிரச்சனை இல்லை, இதுக்கான கூலியை அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையுடன் அவனிடம் மாத்திரம் நன்மை எதிர்பார்த்தவர்களாக அமலை செய்வோம். அல்லாஹ் எங்கள் அனைவரையும் கபூல் செய்வானாக.